தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். புனித தேவசகாயம் பிள்ளை திருமுழுக்கு பெற்ற கிணற்றில் நடைபெறும் அற்புதங்கள் என்ற தலைப்பில் இந்த காணொளியை நாம் காண்கிறோம். வடக்கன்குளம், இது திருநெல்வேலி மாவட்டத்தில் உள்ளது. வடக்கன்குளம். இந்த வடக்கன்குளம் ஊரில் திருக்குடும்ப தேவாலயம் உள்ளது. இந்த ஆலயம் ஒரு சிற்றாலயமாக இருந்தது. தேவமாதா ஒரு நாள் கண்ணீருடன் காட்சியளித்த காரணத்தினால் இந்த ஆலயம் மிக சிறப்பு பெற்றது. இந்த சிறப்பினால் அருகில் உள்ள மக்கள் அநேகம் பேர் இங்கே வர ஆரம்பித்தனர். திருமுழுக்கு பெற்று கிறிஸ்தவ மதத்தில் இணைந்தனர். இதன் சிறப்பை உணர்ந்த ஒரு பிரான்ஸ் நாட்டு நபர் ஒருவர் 27 ஆண்டு காலமாக குழந்தை இல்லாமல் இருந்தார். அவர் இந்த ஆலயத்துக்கு வந்து ஜெபித்து கொண்ட சென்ற பின்பு அவருக்கு அடுத்த வருடமே ஒரு ஆண் குழந்தை பிறந்தது. அவர் வந்து பங்கு தந்தையை சந்தித்து இங்கே இந்த ஆலயத்தை பெரிய ஆலயமாக கட்டித்தருவதாக வாக்களித்தார். அதன்படி ஐரோப்பிய கலை நுணுக்கத்தில் இங்கே ஒரு மிகப்பெரிய ஒரு ஆலயம் கட்டப்பட்டது. அது திருக்குடும்ப ஆலயம் என்று பெயரிடப்பட்டுள்ளது. இந்த ஆலயத்தில் புனித அருளானந்தர், வீரமாமுனிவர் ஆகியோர் பணியாற்றியுள்ளனர். இந்த ஆலயம் சிற்றாலயமாக இருந்த பொழுதுதான் இங்குள்ள ஒரு கிணற்றில் புனித தேவசகாயம் பிள்ளைக்கு திருமுழுக்கு கொடுக்கப்பட்டது. இந்த ஆலயம் ஒரு சிற்றாலயமாக இருந்த பொழுது இந்த ஆலயத்தின் முன் உள்ள கிணற்றில் புனித தேவசகாயம் பிள்ளை அவர்களுக்கு திருமுழுக்கு கொடுக்கப்பட்டது. இந்த கிணறு தற்பொழுது மூடப்பட்டது. அங்கு ஆழ்துளை போர்வெல் போடப்பட்டுள்ளது. அந்த பைப் அடித்து அந்த கிணற்றில் உள்ள நீரானது இப்பொழுது குழாய் மூலமாக அடித்தெடுக்கப்படுகிறது. இங்கு பொதுமக்கள் அந்த தீர்த்தத்தை வாங்கி கொண்டு செல்கின்றனர். அந்த புனித தேவசகாயம் பிள்ளை திருமுழுக்கு பெற்ற அந்த கிணற்றின் நீரை, அந்த புனித தீர்த்தமாக கருதப்படுகிற அந்த நீரை பருகுகின்ற அநேக மக்களுக்கு நோய்கள் குணமாகிறது. சிறுநீரக நோய் குணமாகிறது, மலட்டுத்தன்மை குணமாகிறது, இதய பிரச்சனைகள் குணமாகிறது, குறிப்பாக கல்லடைப்பு நோய் குணமாகிறது. ஆகையால் திருமுழுக்கு பெற்ற புனித தேவசகாயம் பிள்ளை திருமுழுக்கு பெற்ற இந்த புனித கிணற்று நீரை பருகுவதால் அநேக நோய்கள் குணமாகின்றன, அற்புதங்கள் நடைபெறுகின்றன. தினந்தோறும் ஆயிரக்கணக்கான கத்தோலிக்க கிறிஸ்தவர்கள் சுற்றுலா பயணிகளாக இந்த ஆலயத்துக்கு வருகிறார்கள். வடக்கன்குளத்தில் இந்த ஆலயம் உள்ளது. இந்த ஆலயத்தின் பெயர் திருக்குடும்ப ஆலயம். அந்த திருக்குடும்ப ஆலயம் பெரிய ஆலயமாக கட்டப்பட்டதால் திருக்குடும்ப ஆலயம் என்று பெயரிடப்பட்டது. அதற்கு முன்பு இங்கு ஒரு சிற்றாலயம் இருந்தது. அந்த சிற்றாலயத்தில் தான் தேவமாதா கண்ணீரோடு காட்சியளித்த அந்த சிற்றாலயம். ஆக இந்த திருநெல்வேலி மாவட்டம் வடக்கன்குளத்துக்கு செல்ல வாய்ப்புள்ளவர்கள் இந்த ஆலயத்துக்கு செல்லவும், புனித தேவசகாயம் பிள்ளை திருமுழுக்கு பெற்ற அந்த கிணற்று நீரை பருகவும் நோய்கள் குணமாகும். விசுவசித்தவனுக்கு எல்லாம் நடக்கும். விசுவாசத்தோடு நீங்கள் செய்யுங்கள். கண்டிப்பாக இறைவன் உங்களை ஆசீர்வதிப்பார். நீங்கள் நினைத்தது நடக்கும்.